புதுச்சேரியில் நாளை பள்ளிகளுக்கு அரைநாள் விடுமுறை. புதுச்சேரியில் ஜூன் 16ஆம் தேதி பள்ளி மாணவர்களுக்கு வகுப்புகளை மதியம் 2 மணிக்குள் முடிக்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் விதமாக பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கோரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகனிடம் கையெழுத்து பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையிலான பொதுநல அமைப்பினர்கள். 2025ஆம் ஆண்டு நீட் தேர்வு முடிவுகள் வெளியீடு. புதுச்சேரி மாநிலத்தில் 640 மதிப்பெண் எடுத்து அகில இந்திய அளவில் 127வது இடம் பெற்று புதுச்சேரி மாநிலத்தில் முதலிடம் பெற்றுள்ள மாணவனுக்கு வாழ்த்துக்கள். புதுச்சேரிக்கு வருகை தந்துள்ள இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அளித்த இரவு விருந்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் தலைமைச் செயலர், காவல்துறை தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.